Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu சமையலில் இன்றைக்கி chicken வச்சு ஒரு சுக்கா Recipe தான் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன், நல்லா அருமையாக செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். முதல்ல நல்லா 1 கிலோ chicken எடுத்து நல்லா இந்த மாதிரி சுக்கா செஞ்சுக்கலாம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். chicken சுக்கா செய்கிறதுக்கு இவ்வளோ நல்லா சிக்கனை வாஷ் பண்ணி சுத்தமாக எடுத்து லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு போட்டுக்கிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டுக்கிறேன். விட்டு நல்லா இதை பிசைஞ்சு வச்சிடலாம். நல்லா ஒரு 1 மணி நேரம் இதை ஊற வச்சிடணும். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இது போல் பிசைஞ்சு வச்சிடலாம். நல்லா 1 மணி நேரம் இது ஊறட்டும். இப்போ இந்த chicken சுக்காவுக்கு ஒரு மசாலா செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்தபடி மிளகாய், மல்லி 1.5 ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூனு கசகசா, ஒரு அரை ஸ்பூனு மிளகு, அரை ஸ்பூனு சோம்பு, அரை ஸ்பூனு ஜீரகம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா கருக விட்டுறாமல் வறுத்து பொடி பண்ணிடலாம். நல்லா இதை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 கிராம்பு, 2 பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கசகசா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா அந்த மசாலையெல்லாம் வறுத்துட்டேன். நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அடிச்சுக்குவோம். இது நான் 1 கிலோ chicken எடுத்திருக்கேன். அதுக்கு தான் இந்த மசாலாவை நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா அந்த வறுத்த பொருளெல்லாம் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு மணமாகவே இருக்குது இதை அரைக்கும் போது. இதை வச்சுட்டு இப்போ சிக்கனை தாளித்து விட்டுக்கிறேன். ஊற்றி வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா சூடாகட்டும். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இது போல் பொன்னிறமாக ஆகணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சு ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கிறோம். நல்லா 1 மணி நேரம் ஊறணும். சிக்கனை கொஞ்சம் கூட நல்லா இந்த மட்டன் இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். நம்ம இப்போ கோழியை எடுத்து பிசைஞ்சு வச்சுருக்கோமே, அதோடு வேக வச்சோம்னா அந்த கோழியை சிக்கனை நல்லா தண்ணி விடும். நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அடுப்பு தீயை குறைச்சி வச்சு நல்லா பரட்டி பரட்டி விடணும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து இந்த மாதிரி சுக்கா செய்கிறதுக்கெல்லாம் ஒரு 30 நாள் கோழியை எடுத்துக்கணும். 40 நாள் 45 நாள் ஆனால் சக்கையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 30 நாள் கோழியை எடுத்துக்கிட்டோம்னா கறி நல்லா ஜூஸியாக நல்லாவே இருக்கும். அதனால் நான் 30 நாள் கோழியை தான் எடுத்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா இது போல் வந்து வரும்போது ஒரு 4 பூண்டை இது போல் தட்டி சேர்த்துக்கிறோம். நல்லா வேகட்டும். ஒரு மூடியை போட்டு இது போல் மூடிடலாம். அடுப்பு தீயை குறைச்சி வச்சிடலாம்.
நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ அடி பிடிக்காமல் கலந்து விடணும். எந்த தண்ணியும் சேர்க்கலை. நல்லா இந்த அளவுக்கு வத்தி வந்துருச்சு. தண்ணியே சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மசாலா பவுடரில் ஒரு 3 ஸ்பூனு சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கலாம். நல்ல அருமையான ஒரு chicken சுக்கா நமக்கு ரெடி. லாஸ்ட்டாக ஒரு கொத்து கருவேப்பிலையை தூவிருக்கிறேன். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஸ்பூனுக்கிட்ட நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு அருமையான chicken சுக்கா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட சூப்பராகவே இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிக்கலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.